ஸ்ரீ குருபியோ நமக. கற்றலில் கேட்டலே நன்று என்கின்றது பழமொழி 400. பைபிளில் மத்தேயு 11.15இல் கேட்க காதுள்ளவன் கேட்கட்டும் என்று இயேசுபிரான் கூறுகிறார். இரண்டாவதாக, வார்த்தையை பயன்படுத்தாத குரல் ஒன்று உள்ளது, அதை கேளுங்கள் என்பது சுஃபி ஞானி ஹசரத் ரூமியின் கூற்று. மேலும் மற்றொரு இடத்தில் பைபிளில் மத்தேயு 4.4இல் ஒரு கேள்விக்கு இயேசுபிரான் இவ்வாறு பதில் கூறுகிறார். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் வாழ்வான் என்று. அதாவது ஆதியும் அந்தமும் இல்லாத தேவ வார்த்தையே ஒவ்வொரு மானுட உடம்பையும் உருவாக்கி அதன் உள்ளேயே உறைந்தும் இருக்கிறது. எனினும் அவ்வார்த்தையே தம் உருவமாகி இருப்பதையும் தம் உடம்பின் உள்ளேயே இருந்து கொண்டு அதை ஆள்வதையும் அதுவே உயிர்வித்து என்னும் ஆன்மாவாக இருந்து சதா ஒலித்து கொண்டிருப்பதையும் இவ்வுடம்பு அறியாது. குருவருள் என்னும் திருவருள் கூடி வருபவர்களுக்கு மட்டுமே வார்த்தையை பயன்படுத்தாத இக்குரல் ஒலியை தம்முள்ளேயே கேட்கும் திறன் அவரின் காதுகளுக்கு கிட்டி அதன் மூலம் நித்திய ஜீவிதனாக ஆவார்கள். எனவே கற்றலின் கேட்டலே நன்று என்பதற்கு ஒருவர் எண்ணற்ற நூல்களை கற்றலை விட ஸத்குரு எனப்படும் ஒரு நல்லறிஞர் மூலம் கேட்டலே நன்று என்று பொருள் கொள்ளலாம். ஸ்ரீ குருபியோ நமக.